ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும். நசுக்காதே, நசுக்காதே. ஊடக சுதந்திரத்தை நசுக்காதே, நசுக்காதே, நசுக்காதே. ஊடகத்தை நசுக்காதே. உறுதி செய், உறுதி செய். ஊடகங்களின் பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய். ஊடகவியலாளரின் பாதுகாப்பை உறுதி செய். ஊடக சுதந்திரத்தை நசுக்காதே. ஜனநாயகத்தின் நாலாவது தூண், ஜனநாயகத்தின் நாலாவது தூண், ஜனநாயகத்தின் நாலாவது தூண், ஜனநாயகத்தின் நாலாவது தூண். ரணில் அரசே, ரணில் அரசே, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அங்கே. ரணில் அரசே, ரணில் அரசே, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அங்கே. ரணில் அரசே, ரணில் அரசே, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அங்கே. ரணில் அரசே, ரணில் அரசே, சுதந்திரம் அங்கே. ரணில் அரசே, ரணில் அரசே, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அங்கே. ரணில் அரசே, ரணில் அரசே. திட்டமிட்டு பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டது. திட்டமிட்டு பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டது. திட்டமிட்டு பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டது.
கடந்த காலங்களில் ஊடக ஸ்தாபனங்கள் எரிக்கப்பட்டது, சூறையாடப்பட்டது, பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டு இதுவரை அவர்களுக்கான எந்த விதமான நீதிகளும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதே காலத்தில் இப்பொழுது இவற்றுக்கு மேலாக ஊடகவியலாளர்களின் வீடுகளை தாக்குவது, ஊடகவியலாளர்களின் உடைமைகளை எரிப்பது என்ற அளவுக்கு ஊடகத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் என்பது மிக அதிகமாக அதிகரித்து கொண்டு போகின்றது. ஊடகம் என்பது ஒரு நாட்டில் சுதந்திரத்தை ஸ்தாபிப்பதற்கான, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு முக்கியமான அங்கமாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் ஊடகவியலாளர்களை அடக்கி ஒடுக்குவதில் மிக பிரயத்தனத்துடன் வேலை செய்வது மாத்திரமல்ல, ஊடகவியலாளர்களுக்கு எதிரான பல்வேறுபட்ட சட்டங்களும் கூட கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஆகவே இவை அனைத்தையும் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், எதிர்க்கின்றோம். ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களது சுதந்திரம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். நாட்டினுடைய ஜனநாயகத்துக்காக தமது இன்னுயிரையும் மதிக்காமல் வேலை செய்யக்கூடிய அவர்களது சுதந்திரம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அரசாங்கத்துக்கு முன் கோரிக்கை வைக்க விரும்புகின்றோம். அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டு அவரது உடைமைகள் எரிக்கப்பட்டு இன்று ஒரு வாரத்துக்கு மேலாகியும் கூட சரியான இது குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் போலீசார் ஒரு அஜாக்கிரதையாக நடப்பது, இல்லையே போலீசார் கண்டும் காணாமல் இருப்பதும் கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் இவை அனைத்தும் கண்டிக்கப்பட வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் பாதுகாக்க இருக்க வேண்டும். இவற்றுக்கு மேலதிகமாக ஏற்கனவே நடந்து முடிந்த பல்வேறுபட்ட ஊடகவியலாளர் சம்பந்தமான கொலைகளுக்கும் நீதி கிடைக்கப்பட வேண்டும். இவ்வாறான காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கைகள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் இவ்வாறு தனது அரசாங்கத்தின் கீழ் இவ்வாறான ஒரு அராஜகமான நடவடிக்கைகள் நடப்பதை அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையில் ஈழத் தமிழ் மக்கள் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி.
அரசாங்கம் ஊடகவியலாளருக்கு எதிரான சட்டங்களை இயற்றி ஊடக சுதந்திரத்தை அடக்குவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்ற இந்த வேளையிலே பிரதீபன் அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது தனித்த ஒரு பிரச்சனையாக கருத முடியாது. ஒட்டுமொத்த ஊடக சுதந்திரத்தையும் அடக்கி ஒடுக்குகின்ற அல்லது மிரட்டுகின்ற ஒரு நடவடிக்கையாகவே நாங்கள் அவதானிக்கிறோம். அதற்கு மேலதிகமாக இந்த நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எந்த விதமான விசாரணையும் நடத்தப்படாமல் அல்லது குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான அடிப்படை முயற்சிகளாவது மேற்கொள்ளப்படாமல் இருப்பது வருந்தத்தக்கதும் கண்டனத்துக்குரியது. ஆகவே அரச தரப்பு இந்த ஊடகவியலாளர் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதோடு அவர்களை அந்த விசாரணைகளை நடத்தாமல் இருப்பதும் கவலைக்குரியதாக இருக்கிறது. மிக விரைந்து இந்த ஊடகவியலாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க வேண்டும். பாதுகாப்பு தரப்பினரும் விரைந்து செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நன்றி.
எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு சொன்னா சரி. என்ன எல்லாரும்.
பக்கத்துல வாங்க.
கடந்த வாரம் ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுடைய வீடு காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்துக்கு நான் சென்று பார்வையிட்ட பொழுது அந்த வீடு முற்றுமுழுதாக எரியூட்டப்பட்டிருக்கிறது. அங்கிருந்தவர்கள் இந்த சம்பவத்திலே உயிர் தப்பியது என்பது ஒரு அதிர்ஷ்டவசமான தெய்வாதீனமான ஒரு சம்பவம் என்பதை நாங்கள் அதிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. மிகவும் காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலாக இதை நான் பார்க்கின்றேன். ஊடக சுதந்திரம் என்பது இந்த நாட்டிலே கட்டாயமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். காரணம், இங்கே நடக்கின்ற வன்முறைகளை சர்வதேச சமூகத்துக்கு எடுத்துச் செல்லுகின்ற பாரிய பொறுப்பு இந்த ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே பிரதீபன் உட்பட்ட பல்வேறு ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டிலே, இந்த பிராந்தியத்திலே தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்பி வருவதுடன் இந்த அநீதிகளை சர்வதேச மட்டங்களுக்கு கொண்டு செல்வதிலே காத்திரமான பங்குகளை வகித்திருக்கிறார்கள். அவர்கள் மீது இவ்வாறு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கின்ற தாக்குதல் கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த தாக்குதலாளிகள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டியவர்கள், கட்டாயமாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த தாக்குதலாளிகளை இலங்கை அரசாங்கம் பாதுகாத்து வருவதாகவே இங்கே பரவலாக கருதப்படுகின்றது. சர்வதேச சமூகம் இந்த இடத்திலே நிச்சயமாக தன்னுடைய பங்கை, வகிபாகத்தை இறுக்கமாக இலங்கை அரசாங்கத்தின் மீது காத்திரமான அழுத்தங்களை பிரயோகித்து இந்த தாக்குதலாளிகளை கண்டறிவதிலே தங்களுடைய வகிபாகத்தை அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வேண்டுகின்றோம். உண்மையிலே இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் இருப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பொழுது ஊடகவியலாளர் பிரதீபனுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து அவருக்காக நாங்கள் நீதிமன்றத்திலே சென்று போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சம்பவத்தை நான் வன்மையாக கண்டித்துக் கொள்கின்றேன். நன்றி.
செந்தில்.
அன்புக்குரிய ஊடகவியலாளர்களே, இன்றைய எதிர்ப்பு இயக்கத்திலே கூடியிருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்த எதிர்ப்பின் மத்தியில் இருந்து கொண்டு ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. மிக மோசமான, அதாவது உயிர் அழிவை தவிர கடுமையான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் வெறுமனே ஒரு தனிநபருக்கு எதிரான தாக்குதல் அல்ல, ஊடகவியலாளர் ஒவ்வொருவருக்கும் மீதும் தொடுக்கப்பட்ட தாக்குதலாகவே நாங்கள் இதை காணுகின்றோம். இந்த நாட்டிலே ஆட்சியிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்றைக்கு ஒரு பாசிச வழியிலே பயணிக்க முன்வந்தார்களோ, பல ஆண்டுகளாக இந்த நாட்டிலே ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்கள் அங்கீனப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல ஊடகவியலாளர்கள் நாட்டை விட்டு ஓடி இருக்கிறார்கள். அத்தனையின் மத்தியிலும் இன்று இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் இந்த அரசினுடைய அடக்குமுறை, அவருடைய கையாக்களுடைய அடக்குமுறை, அவர்களால் ஏவிவிடப்படக்கூடிய அடக்குமுறைக்கு எதிராக ஊடகவியலாளர் இந்த மண்ணிலே பல ஆண்டுகளாக தங்களுடைய கடமையை செய்து வருகின்றார்கள். எனவே அந்த கடமையின் ஒரு நிமித்தமாகத்தான் ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுடைய இல்லம் தாக்கப்பட்டிருக்கின்றது. இது அவர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் மாத்திரம் அல்ல, ஏனைய ஊடகவியலாளர்களுக்கும் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் காணுகின்றோம். இனிமேல் உண்மையை எழுதினால், சம்பவங்களை எழுதினால், மக்கள் சார்பாக எழுதினால், மக்களுடைய பிரச்சனைகளை எழுதினால் உங்களுக்கு இதுதான் நடக்கும் என்ற அந்த எச்சரிக்கையை விடுவதற்காகத்தான் பிரதீபனுடைய வீடு தாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒவ்வொரு ஊடகவியலாளருடைய தோள்களிலும் தலைகளிலும் விழுந்த அடியாகவே நாங்கள் பார்க்க வேண்டிய இருக்கின்றோம். எனவே நீதிக்கும் நியாயத்துக்கும் அடக்குமுறைக்கும் எதிராக ஊடகவியலாளர்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து போராடி வந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் அங்கவீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், பலருடைய வீடுகள் தாக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னும் முடியவில்லை, எதிர்காலத்திலும் தொடர்வோம் என்பதைத்தான் ஆட்சியில் இருப்பவர்களும் அவர்களோடு அனுசரணையாக இருக்கக்கூடியவர்களும் அந்த அடக்குமுறை யந்திரமும் அதற்கு ஆதரவாகத்தான் இருந்து வருவதை நாங்கள் காணுகின்றோம். எனவேதான் இந்த அநீதிக்கு எதிராக, இந்த அடக்குமுறைக்கு எதிராக இன்றைய தினம் ஊடகவியலாளர் எடுத்திருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு நடவடிக்கை 100க்கு 100 நியாயமானதும் சரியானதும் என்றதை நாங்கள் ஆதரிக்கின்றோம். இந்த ஊடகவியலாளர்களுக்கு எதிராக அவர் எந்த ஊடகத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், சுதந்திரமான ஊடகவியலாளராக இருக்கலாம், அநீதியையும் மக்களுக்கு இழைக்கக்கூடிய அடக்குமுறைகளையும் வெளியிலே கொண்டு வருகின்ற இந்த ஊடகவியலாளர் பக்கத்தில் நாங்கள் எப்பொழுதும் நின்று அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து அந்த உண்மையான ஒரு ஊடக சுதந்திரம் இந்த நாட்டிலே நிலைநாட்டப்படும் வரை ஊடகவியலாளர்களும் ஓயக்கூடாது, மக்களும் ஓயக்கூடாது, நேர்மையான அரசியல் கட்சிகளும் ஓயக்கூடாது என்ற வேண்டுகோளைத்தான் இந்த நேரத்தில் என்னுடைய கட்சி சார்பாக நான் முன்வைக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, மைக்.
முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். இலங்கையில் வந்து இந்த ஊடகவியலாளருடைய அச்சுறுத்தல் கடந்த போர்க்காலம் தொடங்கி இப்போ போரற்ற நிலைமை என்று சொல்லப்படுகின்ற இந்த சூழலில் கூட நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு இந்த பிரதமனுடைய வீடு தாக்கப்பட்டது எடுத்து காட்டியிருக்கின்றது. எனவே ஜனநாயகத்தினுடைய ஒரு நாலாவது தூண் இன்று அதுக்கு ஒரு அச்சுறுத்தல் உண்டு தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஊடகவியலாளருக்கு நீதி கிடைக்கவில்லை. அந்த நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய உறவுகள், ஊடக சக நண்பர்கள், எம்மை போன்றவர்கள் அந்த நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த நீதி கிடைக்காத பட்சத்தில் தான் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குற்றவாளிகள் இனங்காணப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். இந்த ஊடகவியலாளருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்துறதுக்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குரலற்றவன் குரல் அமைப்பு சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே நேரத்தில் மக்களுடைய ஒடுக்கப்படுகின்ற, நசுக்கப்படுகின்ற, உரிமை மறுக்கப்படுகின்ற மக்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் ஒரு ஊடகவியலாளர் தான், ஒரு ஊடகம்தான் அந்த விடயத்தை வெளியில கொண்டு வர முடியும். நிச்சயமாக அந்த ஊடக கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறதுக்கான இது ஒரு செயற்திட்டமாக கூட இது யாருடைய செயற்பாடோ என்பதனை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். எனவே ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டால் அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒன்றென்றால் நாங்கள் சமூகத்தில் இருக்கிற பொது அமைப்புகள் என்றைக்கும் பின்னிக்க மாட்டோம். அவர்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்காக ஒரு கருத்து உருவாக்கியல் மக்களின் குரலாக செயற்படுகின்ற அந்த ஊடகவியலாளர்களை நாங்கள் மதிக்கின்றோம். அவர்களுக்கு ஏதோ ஏற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் குரல் கொடுக்கிறது மாத்திரமில்லை, தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கும் தயாராக நிற்கிறோம். எனவே இந்த பிரதமனுக்குரிய நீதி நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு இந்த நாட்டினுடைய இந்த அரசியல பொறுப்பாக இருக்கிற வகிக்கிறவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டத்தை பாதுகாக்கின்ற இந்த சட்ட பாதுகாவலர் என்று சொல்லப்படுகின்றவர்கள் இந்த குற்றவாளிகளுக்கு துணை போகாமல் உண்மையான குற்றவாளிகளை இனங்கண்டு நீதியை நிலைநாட்டுறதுக்கு இந்த நாட்டுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஊடகவியலாளர் பிரதீபனுடைய வீடு காடையர்களினால் நள்ளிரவில் தாக்கப்பட்டு அவரது உடைமைகளுக்கு, சொத்துக்களுக்கு மிக பெரும் சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கின்றது. கூடவே இந்த வழக்குகளையோ அல்லது விசாரணைகளையோ திசை திருப்பும் பொருட்டு குற்றவாளிகளை சரியான திசையில் அடையாளம் காணாமல் தடுக்கின்றதன் பொருட்டு அங்கே துண்டு பிரசுரங்கள் கூட வீசி செல்லப்பட்டிருக்கின்றது. யுத்த காலத்திலும் சரி, யுத்தத்துக்கு பிற்பட்ட காலத்திலும் சரி, இந்த எதேச்சாதிகாரிகளினுடைய ஊடக அடக்குமுறை, ஊடகவியலாளர்களினுடைய குரல் வலையை நசுக்குகின்ற செயல்முறை தொடர்ந்தும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்பொழுது யுத்தம் இல்லை, ஆனால் யுத்தத்தை போது அனுபவித்ததை விட எங்களது மக்கள் சொல்லொணாத துன்பங்களை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரணிலை ஜனாதிபதியாக கொண்டு வந்த பொழுது அவர் ஒரு பொருளாதார மீட்பராகவே அவர் உலகத்துக்கு அடையாளம் காணப்பட்டார். எங்களுடைய மக்களும் அதனை நம்பியிருந்தார்கள். இங்கே சர்வதேச நாடுகள், வல்லாதிக்க சக்திகள் தங்களுக்கு ஏதுவான, தாங்கள் சொல்லுகின்றதை சிரமேல் கேட்டு நடக்கக்கூடிய ஒருவர் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என்கின்றதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டவரே ரணில் விக்ரமசிங்க. அவர் பொருளாதார மீட்பர் அல்ல, அவர் வல்லாதிக்க நாடுகளுடைய ஒரு பொருளாதார அடியாள். சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்றவற்றினுடைய வற்புறுத்தல்களுக்கும் வேண்டுகோளுக்கும் அடிபணிந்து வரிக்கு மேல் வரி, வரிக்கு மேல் வரி என்று சொல்லி மக்களை நிமிர முடியாத அளவுக்கு அவருடைய ஆட்சி துன்புறுத்துகின்றது. போரின் போது அனுபவித்த கொடூரங்களை விட இப்பொழுது மக்கள் வாழ்வாதார ரீதியாக வாழவே முடியாத கொடூரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை வெளியுலகத்துக்கு கொண்டு வருகின்றது ஊடகங்கள் தான். ஆகவே இந்த ஊடகங்களினுடைய குரல் வளைகளை நசுக்குகின்ற அல்லது நெருக்குகின்ற திட்டத்தினுடைய ஒரு அலகாக அல்லது ஒரு படியாகத்தான் ஊடகவியலாளருடைய பிரதீபன் அவர்களினுடைய வீடு தாக்கப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள் என்று சொல்லி கோரப்போறதில்லை. இந்த அரசாங்கம் அதனை செய்ய போறதும் இல்லை. இதுவரை காலமும் கடந்த காலங்களில் நிகழ்ந்த ஊடகவியலாளர் மீதான தாக்குதல்களுக்கு எந்த விதமான உண்மையையும் இந்த அரசாங்கம் கொண்டு வந்தது கிடையாது. நாங்கள் மக்களாகிய தமிழ் சனம் அல்லது எல்லோரும் சேர்ந்து இந்த ஊடக அடக்குமுறைகளுக்கு எதிராக தொடர்ந்தும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லாம் சோட்டா சொல்லுங்க. மற்ற நாலு பேர்
வடக்கிலே ஊடகவியலாளர் பிரதீபன் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிக்கும் மூலமாக இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஊடகவியலாளர் இலக்கு வைத்து தாக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த அரசாங்கம் வன்முறையை பிரயோகித்து இந்த தேர்தலை வெல்வதற்கான ஒரு முயற்சியாக, ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக ஊடகவியலாளரை ஒடுக்க வேண்டும் என்ற செயற்திட்டத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக நாங்கள் சந்தேகிக்கப்படுகின்றோம். குறிப்பாக இனி வரும் காலங்களிலே வடக்கு மாகாணத்திலே பல வன்முறைகள் கட்டவிழ்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட காணப்படுவதாக நாங்கள் அச்சப்படுகின்றோம். அந்த வன்முறை சம்பவங்கள் வெளியிலே தெரியக்கூடாது என்றால் அது ஊடகவியலாளர்கள் அடக்கப்பட வேண்டும். அந்த ஊடகவியலாளர் அடக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாகவே இந்த பிரதியோட வீடு தாக்கப்பட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த தேர்தல், வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் நேர்மையான முறையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தான் குறுக்கு வழியிலே வெல்லக்கூடாது என்ற சிந்தனை இருக்குமா இருந்தால் ஊடகங்கள் சுதந்திரமாக இயங்குவதற்கு வழி செய்ய வேண்டும். ஊடகவியலாளர் பிரதீபன் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்கள் மீதான தாக்குதலை வெறுமனே பிரதீபன் என்கிற ஒருவருக்கு எதிரான தாக்குதலாக நாங்கள் பார்க்க முடியாது. ஒரு கருத்தை வெளியிடுகிற ஒரு சுதந்திரத்தின் மீது ஒரு விடயத்திற்காக கருத்தை சொன்னமைக்காக அவர் தாக்கப்பட்டிருப்பாரேயானால் அது மிக மோசமான ஒரு அடக்குமுறை ஒரு நிகழ்வாக அது இருக்கும். நான் நம்புகிறேன் சிலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அது வெறுமனே ஒரு கண்துடைப்பான விடயமாக அல்லது இந்த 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 விடயங்களை தணிக்கிற ஒரு விடயமாக அது இருக்குமோ என்கிற ஒரு சந்தேகம் நான் நம்புகிறேன் அநேகமாக எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த விடயத்தின் மீது மிக அதிகமான ஈடுபாட்டோடு அக்கறையோடு ஊடகவியலாளர்கள் மாத்திரமல்ல சமூகத்திலும் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி வர வேண்டும். ஏனென்றால் இந்த தாக்குதல் மூலமாக இப்படியான ஒரு எழுச்சியை அல்லது இப்படியான ஒரு மக்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்படாது விட்டால் ஏனைய ஊடகவியலாளர்களுக்கும் அவர்களுடைய செயற்பாடுகளுக்கும் தடை அல்லது அவருடைய நெருக்கடியை ஏற்படுத்துவது மாதிரியான செயற்பாடுகள் உருவாகிவிடும் என்கிற ஒரு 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 விடயம் இருக்கிறது. அந்த அளவிலே இந்த அரசாங்கம் அல்ல, இலங்கையில் எந்த அரசாங்கம் வந்தாலும் இதுதான் நிலைமையாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனபடியால் இவற்றை எதிர்கொள்வதற்கும் இவற்றுக்கு எதிராக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கும் அதற்காக குரல் கொடுப்பதற்கும் அதற்காக போராடுவதற்கும் மக்களை தயார்படுத்துவதுதான் ஒரே வழிமுறையாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய ஆழமான நம்பிக்கையும் கருத்தும். அதை நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீடும் அவருடைய சொத்துக்களும் அழிக்கப்பட்டமை தொடர்பாக இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஊடக அடக்குமுறை என்பது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற ஒரு விடயம். இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகவியலாளர் கொல்லப்பட்டமைக்கும் அல்லது அவர்கள் தாக்கப்பட்டமை தொடர்பாகவும் ஒரு நீதியான பொறிமுறை ஊடாக ஸ்ரீலங்காவிலே எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. இந்த இடத்திலே ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டு சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டு இன்று ஒரு வார காலத்துக்கும் அதிகமான நிலையிலும் கூட 3-4 பிரிவுகளாக போலீஸ் படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தும் கூட ஒரு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா என்பது மிக கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் என கண்டன ஆர்ப்பாட்டம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவசர அவசரமாக இருவரோ மூவர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் அதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இவ்வளவு காலமும் அந்த தாக்குதலாளிகளை கண்டுபிடிக்காமல் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்கின்ற ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்ற பொழுதிலே அவசர அவசரமாக போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் ஏற்கனவே குற்றவாளிகளை இனங்கண்டு கைது செய்யாமல் இருந்தார்களா அல்லது போலியாக ஒரு குற்றவாளியை குற்றவாளியாக உருவகித்து அவர்களை நிலைநாட்டி இருக்கிறார்களா என்பது ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு விடயம். ஆகவே ஸ்ரீலங்காவினுடைய கடந்த கால வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஊடகவியலாளர்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக எந்த விதமான ஒரு நீதியான செயற்பாடுகளும் இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அவர்களுடைய கொலை தொடர்பாக கொலை குற்றவாளிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. இந்த அரசாங்கத்தினுடைய ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினுடைய துணை கொண்டுதான் அனைத்து தாக்குதல்களும் அனைத்து வன்முறை சம்பவங்களும் ஊடகவியலாளர்களை நோக்கி நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவங்களை மூடி மறைப்பதற்காக அவ்வப்போது திசை திருப்புகின்ற செயற்பாடுகளிலே ஸ்ரீலங்காவினுடைய அரச பயங்கரவாதம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கின்றது என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம். ஆகவே இந்த குற்றவாளிகள் தொடர்பாக பாரிய சந்தேகங்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது அரச புலனாய்வு துணையினருடைய பின்னணியில் தான் இது நடைபெற்றதா என்கின்ற விடயங்கள் பாரிய சந்தேகத்தை மக்கள் மனதிலே ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கின்ற விடயங்கள் அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. ஆகவே ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்கள் தொடர்பாக ஸ்ரீலங்கா அரசினிடத்திலே, ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினிடத்திலே, இந்த ரணில் ராஜபக்ச அரசிடத்திலே, அரசாங்கத்திலே நாங்கள் வந்து நீதியை கேட்க முடியாது என்பது தெரிந்தும், ஆனால் இந்த ஊடகவியலாளருடைய அடக்குமுறைக்கு எதிராக நாங்கள் ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். இந்த தம்பிராசா பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டமை தொடர்பாக, ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல் தொடர்பாக, தம்பித்துரை பிரதீபனுக்கு வழங்கப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பாக ஒரு நீதியான விசாரணை நடக்க சர்வதேச சக்திகள் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
முக்கியமான ஆட்கள் வாங்க, உங்களை தான் அந்த நோட்டீஸ்.
நீங்கள். சரிங்களா?
ஆம், யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் பிரதீபன் தாக்கப்பட்ட தொடர்பாக ஊடக சுதந்திரம் என்றது மிக முக்கியமாக பேணப்பட வேண்டும். அந்த தாக்குதலில் துண்டு பிரதிகள் போடப்பட்டு அதில் குறிப்பாக திருநங்கைகள் இந்த மேலே பழியை போடுற மாதிரி இருந்திருக்கு. யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது ஒரு வேறு ஆட்கள் செய்துட்டு இந்த முழுக்க முழுக்க எங்களோட சமூகத்தில் ஏற்கனவே சமூக உரிமைகளுக்காக அல்லது சமூகத்தில் தங்களோட இருப்பை தக்க வைக்கிறதுக்காக போராடுற சமூகத்தின் மேலே போடப்படுற ஒரு பழியாக இது இருக்குது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். இது திசை திருப்புற நோக்கமாக இருக்குமென்று நாங்கள் யோசிக்கிறோம். இது கட்டாயம் இதுக்கான நீதி கிடைச்சே ஆகணும். என்னென்னா எங்களோட சமூகத்தில் ஏற்கனவே சமூகத்தில் எங்களுக்கான புரிதல்கள் இல்லாமல் இருக்குது. சமூகத்தில் இப்போ தான் எங்களோட சமூகம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு சமூகத்தில் வந்து கொண்டிருக்கல இப்படி ஒரு பிழை எங்களோட சிறு சமூகத்தின் மீது போடக்கல அந்த சமூகத்தில் இன்னுமே ஒரு பாரியதான பிழைவை கொண்டு வரும் எங்களுக்கும் சமூகத்துக்கும் ஊடகவியலாளர்களுக்கும். ஊடக சுதந்திரம் என்றது மிக முக்கியமாக பேணப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் எங்களோட நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி.
குழுவை வேறு மாதிரி அடிக்க. இது மாதிரி ஏதாவது கேள்வியை கேட்க போகிறீங்களா? ஒரு நீண்ட காலம் ஊடகத்துறையை அவதானித்து வருபவன் என்ற வகையில் இப்போது நடந்திருக்கிற சம்பவம், ஊடகவியலாளர் பிரதீபனினுடைய வீட்டை இனம் தெரியாதவர்கள் தாக்கி இருக்கிற இந்த சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்ற தாக்குதல்களினுடைய ஒரு இறுதியான நடந்த ஒரு சம்பவமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த சம்பவத்தை பார்க்கிற போது இங்கே சட்டம் ஒழுங்கு பற்றியதான ஒரு கேள்வி எழுகிறது. அந்த தவறை செய்தவர்கள் அல்லது வன்முறையிலே ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் விடுவது அல்லது அது பற்றியதான உண்மையான விசாரணைகளை நடைபெறாமல் இருப்பது, அந்த விசாரணைகள் நடைபெறாமல் இருப்பது என்பதால் இந்த அரசாங்கம் ஒரு ஃபெயில் ஸ்டேட் என்ற அந்த தன்மையை பெற்றிருப்பதான அந்த சூழ்நிலைகள் மக்களுடைய வாழ்வியலே தாக்கங்களை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. உண்மையில் ஊடகவியல் என்பது மக்கள் சார்ந்தது, மக்களுக்கானது, மக்கள் உரிமையை நிலைநாட்டுவதான ஒரு விடயமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஆகவே ஒரு நாடு தன்னுடைய வளர்ச்சி பாதையிலே இந்த ஊடகத்துறையையும் வெளிப்பாட்டு சுதந்திரத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடுடையதாக இருக்கிறது. ஊடகத்துறையை ஜனநாயகத்தினுடைய ஒரு முக்கியமான விடயமாக, முக்கியமாக தூணாக குறிப்பிடுவார்கள். இதனை பாதுகாப்பதற்கு சர்வதேச சட்டங்கள் வலியுறுத்துகின்றன. அந்த சட்டங்களிலே இலங்கை தன்னை தானும் அதிலே ஒப்பமிட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடந்த 30 ஆண்டுகளாக ஊடகத்துறை பாதிக்கப்படுகின்ற அந்த சூழ்நிலையில் இந்த இலங்கை அரசாங்கம் போதிய அளவு கரிசனையும் அக்கறையும் எடுத்து அதனை இல்லாமல் செய்வதற்கான அந்த வேலையை செய்யவில்லை என்றதான ஒரு சூழ்நிலையை நாங்கள் அவதானிக்கிறோம். ஆகவே இந்த சூழ்நிலை நீடிக்கிற போது இலங்கை தன்னுடைய பொருளாதார பின்னடைவு, அரசியல் பின்னடைவு மற்றும் இந்த இனங்களுக்கிடையான ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதிலே பின்னடைவு கண்டு கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலை தொடர்ச்சியாக நீடிக்கும் என்றதான ஒரு நிலைமையே காணப்படுகிறது. ஆகவே இந்த திட்டமிட்டு ஊடகவியலாளர்களுடைய குரல்களை ஒடுக்குவது, ஊடகவியலாளர்களுடைய செயற்பாடுகளை ஒரு செயலற்ற நிலைக்கு கொண்டு போவது, அல்லது அவர்கள் ஒரு செல்ஃப் சென்சர்ஷிப், தாங்களாகவே சில கட்டுப்பாடுகளை வைத்து செய்திகளை வெளியிடாமல் இருப்பதான அந்த சூழ்நிலைக்கான ஒரு பய உணர்வை ஏற்படுத்துகின்ற இந்த நிலைமையை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். இதற்காக நாங்கள் அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிற போது சர்வதேச சமூகத்திடம் இதனை நாங்கள் வலியுறுத்த வேண்டியதாக இருக்கிறது. அதேவேளை எங்களுடைய சிவில் அமைப்புகள் இவற்றுக்காக குரல் கொடுக்க வேண்டும், தொடர்ச்சியாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியான அந்த விழிப்புணர்வின் ஊடாக தாங்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்றதான ஒரு நிலைமைக்காகவே இன்றைக்கு இந்த ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே எல்லா தரப்பினரும், முக்கியமாக ஐக்கிய நாடுகள் சபை அது இந்த இவ்வாறான தவறுகள் நடக்கிற போது அதை கண்டித்து அறிக்கைகள் விட வேண்டும். அதேபோல ஊடகவியலாளர்கள் பாதிக்கப்படுவதில் இருந்து நிவர்த்தி செய்வதற்கான பல்வேறு செயல் திட்டங்களை இலங்கையிலே அவர்கள் செயல்படுத்த வேண்டும். அதேபோல விசாரணைகள் நடைபெற்று அது தீர்ப்பை நோக்கி ஒரு நீதியை வழங்குவதாக நடைமுறைக்கான ஒரு பொறிமுறைக்கான ஒரு மானிட்டரிங் சிஸ்டத்தையும் ஐநா உருவாக்க வேண்டும் என்றதான அந்த கோரிக்கையும் இப்போது இலங்கை ஜனாதிபதி அவர்களும் இந்த விடயத்திலே கவனம் செலுத்துவதன் ஊடாகவே இந்த நாட்டை மீட்சியடைய செய்வதற்கான பாதையிலே கொண்டு செல்ல முடியும் என்பதையும் நாங்கள் இங்கே வலியுறுத்த விரும்புகின்றோம். நன்றி.